அஸ்வினே, அடே அஸ்வினே.
எம்மா என்னாச்சுமா, ஏன் இப்படி அழுதுட்டே வாரீங்க?
அத்தை என்னாச்சு அத்தை? உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன? உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, என் மனசுதான் சரியில்லை. இந்த ஊர்ல இருக்கையெல்லாம் என்னைய பார்த்து அம்புட்டு கேள்வி கேக்குறாளுங்க. யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரிய மாட்டேங்குது.
எம்மா என்னம்மா சொல்லுற, புரியுற மாதிரி சொல்லுங்க.
அடே அஸ்வினே, இம்புட்டு நாளா நமக்கு சாதகமா இருந்த ஒவ்வொருத்தரும் நம்ம கூட துரோகம் பண்ணிட்டு அந்த ரோசி குடும்பத்து கூட கூட்டி சேர்ந்துட்டாங்கடா. யார் அத்தை, என்ன சொல்றீங்க? நமக்கு துரோகம் பண்ணாங்களா? ஆமாமா மறி குழந்தை, அந்த சரோஜா தான் நம்ம கூட சண்டை போட்டாலும் பார்த்தாக்கா இப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்காரிங்க, எதிர் வீட்டுக்காரிங்க, மகளிர் குழுல எனக்கு தெரிஞ்சு இருக்கிறவங்க எல்லா பொம்பளைங்களும் அந்த ரோசி வீட்டுல தான் கிடக்காளுங்க. நான் ஏன்னு போய் கேட்டதுக்கு.
என்னது ரோசி வீட்டுக்கு போனீங்களா?
ஆமா போனேன்.
எம்மா நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களா? உங்களை யாரு ரோசி வீட்டுக்கு போக சொன்னா?
அடேய் என்னடா என்கிட்ட சண்டை போடுவங்க கூட போய் நீ சண்டை போடுவேன்னு பார்த்தாக்கா ஏன் மேல சண்டை போடுற?
நான் போய் சண்டை போடணுமா? எதுக்கு? முதல்ல ரோசி வீட்டுக்கு போய் நீங்க என்ன பேசுறீங்க அதை சொல்லுங்க.
எல்லா சிரிக்கி மவள்களும் அந்த வீட்டுல சமையல் வேலை செய்யறாளுகோ, பாத்திர வேலை கழுவுறாளுகோ, பந்தி பரிமாறிட்டு கிடக்காளுகோ.
ஆமா இதுல என்னமா இருக்கு? ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதா இருந்தா நாலு பேர் வந்து ஆ அவங்க முடிஞ்ச அளவுக்கு வேலை செஞ்சாதானே சட்டு புட்டுன்னு எல்லா வேலையும் முடியும். அதுதானே போய் செஞ்சிருக்காங்க.
என்னங்க என்ன அந்த ரோசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க?
ஆரம்பிச்சிட்டா.
அதானே இவன் என்ன அந்த ரோசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான்? ஏண்டா காலம் காலமா நம்ம இங்க வாழ்ந்துட்டு கிடக்கோம். நம்ம வீட்டுக்குள்ள ஒரு விசேஷம்னா வரலாம் போலாம். ஆனா அவங்க நேத்தி வந்தீங்க, அதுவும் நமக்கு ஆகாதவங்கன்னு தெரிஞ்சிருந்தோம். இந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க அவங்க வீட்டுல போய் வேலை செஞ்சிருக்காளுங்களே, நான் இதை சும்மா விடுவேனா? அதே அவங்க வீட்டுக்கு போய் நல்ல நாலு வார்த்தை நாக்கு புடுங்குற மாதிரி கேட்டுட்டு வந்தேன்.
அட கடவுளே.
என்னைய பத்தி அவங்க அந்த சிரிப்பு சிரிச்சு கேலி பண்ணிட்டு கிடக்காளுங்க. அதை வந்து உங்ககிட்ட சொன்னா நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுத. உண்மையில நீ நான் பெத்த புள்ள தானடா? சொல்லு.
சரிம்மா, என்ன என்ன பண்ண சொல்ற? அதான் சண்டை போட்டு வந்துட்டியே, பிறகு என்ன? அங்கதான் இரு, அழுவாத.
நான் பெத்த சிங்கத்தை கூட்டிட்டு வரேன்னு சொன்னதுக்கு அந்த சரோஜா உன்னைய பத்தி தப்பு தப்பா பேசிட்டு கிடக்கா.
பேசுனா பேசிட்டு போறாங்க விடுமா. ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசுவாங்க, அதெல்லாம் கண்டுகிட்டா வேலைக்கு ஆகுமா?
கேடா நான் இவ்வளவு தூரம் பேசிட்டு கிடக்கேன், கொஞ்சம் கூட உனக்கு ரோசம் வரல. நீ பாட்டுக்கு சர்வசாதாரணமா விடு விடுன்னு சொல்லிட்டு கிடக்க. ஒழுங்கா வந்து அவங்க கிட்ட சண்டை போட்டு அவங்களுக்கு என்னன்னு கேளு. நான் பெத்த சிங்கத்தை கூட்டியாந்து உங்ககிட்ட சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ என்னடா விடு விடுன்னு சொல்லிட்டு கிடக்க. வாடா வந்து முதல்ல அவங்கள நாலு வார்த்தை கேளு, அப்பதான் அவங்கள அமைதியாவாங்க.
என்னது நான் வந்து சண்டை போடணுமா? ஏம்மா நீ என்னம்மா பேசுற? தெரிஞ்சுதான் பேசுறே என்ன? உனக்கு தான் கொஞ்சம் கூட அறிவு இல்லாம அவங்க வீட்டுல போய் சண்டை போட்டுட்டு வந்திருக்க. நானும் அதே மாதிரி வந்து சண்டை போடணுமா? ஒரு பொம்பளைங்க பேசினாலே தாங்க முடியாது, இதுல மொத்த பொம்பளை கிட்டையும் என்னை கோத்து விட்டுட்டு நான் அவங்க கிட்ட பேசி வாங்கணும், அதுதானே உன் எண்ணம்?
மாமா அத்தையா அந்த பேச்சு பேசி அனுப்பிச்சிருக்காங்க.
நீங்க போய் சண்டை போட மாட்டேன்னு சொல்றீங்க?
கெட்டி மறி குழந்தை, நீ அமைதியா இருந்துரு, பேசாத பாத்துக்க. இங்க பாருமா, யாரு எங்க போனா உனக்கு என்ன? என்ன வேணாலும் பண்ணிட்டு போறாங்க, உனக்கு என்ன வந்துச்சு சொல்லு? சும்மா இப்போ எல்லாருக்கிட்டையும் போய் சண்டை போட்டு நீ விரோதம் பண்ணிட்டு இருக்க. பிறகு நாளைக்கு யாரும் நம்ம கூட பேச மாட்டாங்க பாத்துக்க. நீ ஏன் எல்லாருக்கிட்டையும் மான மரியாதை கெடுத்துக்கிற? அந்த ரோசி நம்ம விஷயத்துல தலையாடாம இருக்காளா, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியா கிடக்காத. நீ என்னன்னா அவங்க வீட்டுக்கு ஏறி ஏறி போய் சண்டை போட்டுட்டு வர. அவங்க என்னென்ன பண்றாங்க, எங்கெல்லாம் போறாங்க, ஏதாவது செய்யறாங்க, உனக்கு என்ன வந்துச்சு சொல்லு? நீ சண்டை போடுறது போதாதுன்னு என்னையும் வேற சண்டை போடுறதுக்கு கூப்பிடுற.
அடச்சை, நீ எல்லாம் ஆம்பளை பிள்ளையாடா? முன்னைய போய் சண்டை கூட்டிட்டு வரேன்னு அவங்க கிட்ட சவால் விட்டுட்டு வந்தேன். நீ என்னடான்னா இப்படி கோலத்தனமா பேசிட்டு கிடக்க? உன்னைய பெத்ததுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளையாவது பெத்திருந்துக்கலாம். வாச தெளிச்சு கோலம் போடுறதுக்காவது உதவி இருக்கும்.
ம் அப்படியே உதவி தாளம். பொம்பளை பிள்ளை பிறந்தா ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்னுவீங்க, ஆம்பளை பிள்ளை பிறந்தா பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னுவீங்க. உங்க நினைப்பே இதுதானே.
இங்க பாருடா, முடிவே கேக்குறேன். இப்ப நீ வந்து அவங்கள என்னன்னு கேப்பியா மாட்டியா?
எம்மா சொன்னா கேளுமா, போய் விட்டுட்டு வேலை பாருமா, சும்மா பிரச்சனையை பெருசுப்படுத்தாதே.
என்னங்க என்ன பேசுறீங்க நீங்க? வாங்க போய் சண்டை போட்டுட்டு வருவோம்.
ம் உனக்கு உங்க அம்மாக்கு உங்க மாமியாருக்கெல்லாம் சண்டையை பத்தி சொல்லிய கொடுக்கணும். உங்களுக்கெல்லாம் சண்டை இருந்தது சமோசா சாப்பிடுற மாதிரி தானே, போவீங்க எடுத்து வாயில போட்டுட்டு வந்துடுவீங்க. ஆனா ஆம்பளைங்க நாங்க அப்படியா? பொம்பளைங்க சண்டையில மூக்கு நுழைச்சா எங்க மூக்குல உடைஞ்சு போயிடும். ஆத்தாடியோ அம்மாடியோ நானும் வர மாட்டேனே.
சரிப்பா விடு, எனக்கு யார் இருக்கா? யாராச்சும் என்னைய திட்டினாலோ இல்ல அடிச்சு போட்டா கூட கேக்குறதுக்கு நாதி இல்லாம தானே நான் கிடைக்க. விடுப்பா விடு.
எம்மா ஏமா இப்படி எல்லாம் பேசுற? யாவுனா கண்ணை கசுக்குற, இல்லாட்டி கையை ஓங்குற, உன்னை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. முதல்ல அழிய நிப்பாட்டு.
வேணாம்ப்பா சாமி, என்னைய அடிச்சு போட்டா கூட இந்த ஊருக்குல கேக்குறதுக்கு நாதி இல்லாம கிடைக்க. நாளைக்கு என்னை கொலை குத்து பண்ணால பண்ணுவாளுக்கோ. நீ என்ன கண்டுக்க போற? விடு, பாத்துக்கிறேன் நானே.
சப்பா எம்மா உனக்கு என்னம்மா இப்ப அவங்க கிட்ட வந்து பேசணும் அப்படித்தானே? வா போவோம். இன்னைக்கு ஏன் மண்டை உடையது கன்ஃபார்ம்.
அக்கா, பிரியாணி சாப்பிட்டு முடிச்சிட்டு பீடா சாப்பிடுறதா ஒரு தனி டேஸ்ட் தான். வாடா வாடா வாடா, என் சிங்க குட்டி, வெள்ளை கட்டி, தங்க கட்டி, மண்ணங்கட்டி, நான் பெத்த மவனே, வாடா சீக்கிரம் வாடா. இன்னைக்கு இவங்கள ஒரு வழி பண்ண வந்துட்டான் என் மவன் சிங்க குட்டி, நான் பெத்த சிங்கமே அஸ்வினே. என்ன இழுச்சக்கா பைத்தியம் முட்டிய போயிடுச்சோ, தனியா வந்து பேசிட்டு இருக்கா? அடேய் அஸ்வினே வாடா.
ஜம்மா நீ வேற அமைதியா இருமா, பிரச்சனை ஏமா பெருசு பண்ணிட்டு கிடக்க?
அடி உன்னை எதுக்கு கூட்டிட்டு வந்த? பொம்பளை மாதிரி ஒளிஞ்சு நிக்கிறதுக்கா? ஆம்பளை மாதிரி தைரியம் போய் சண்டை போடல, அவங்கள என்னன்னு போய் கேளுப்பா. ஐயோ, குடும்பத்தோட கிளம்பி வந்திருக்காங்க, கொம்ப தூக்கிட்டு அடிச்சு கொன்றுவாங்க போலயே. ஐயோ, பயமா இருக்குப்பா சாமி. பாத்தியாடா இந்த கிழவிக்கு எம்புட்டு கொழுப்புன்னு எப்படி கிண்டல் பண்ணி சிரிக்காங்க பாரு உன் எதிரிலேயே. இவங்க என்னன்னு கேளுடா.
என்னங்க, என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை?
இங்க பாருப்பா தம்பி, நாங்க ஒண்ணும் உங்க அம்மா கிட்ட தேடி போய் பிரச்சனை பண்ணிட்டு கிடக்கல. நாங்க எங்கெல்லாம் போறோம் என்ன வரோம் உங்க அம்மாக்கு என்ன? இங்க வீட்டுக்கு வந்து நாங்க சமையல் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி எங்க கிட்ட அம்பிட்டு சண்டை போட்டுட்டு கிடக்காங்க. சும்மா கட்டியா தேடி வந்து சண்டை போட்டுட்டு கிடக்காங்க. எல்லாத்துக்கும் நாங்க சும்மா இருக்க மாட்டோம் பாத்துக்க. நீயும் உங்க அம்மாக்கு நல்லபடியா புத்திமதி சொல்லு. இப்படியே பேசிட்டு கிடந்து ஊர்ல ஒவ்வொருத்திக்கிட்ட சண்டை போட்டுட்டு கிடந்தா பைத்தியம் தான் முத்தி போயிடும். அப்புறம் நல்லா மென்டல் ஹாஸ்பிடல் தான் உங்க அம்மா வீட்டுக்கு போய் சேர்க்கணும் பாத்துக்க. அடியே என்னடி சொன்ன ராணி? எனக்கு பைத்தியம் முத்தி போய் நான் மென்டல் ஹாஸ்பிடல் போகணுமா? ஏன் உங்களுக்கு தான் பைத்தியம் முத்தி போச்சு. எங்க அத்தைய பார்த்து அப்படி சொல்றீங்க? ஐயோ வந்துட்டாங்கம்மா அத்தை சொத்தன்னு சொல்லிக்கிட்டு. ஏய் என்ன நீ என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? ஒரு உத விட்டேன்னு வையி மூஞ்சி மகரெல்லாம் கோணையா போயிடும் பாத்துக்க. ஆ அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? அடிடி பாப்பா, தைரியமா இருந்தா அடிடி பாப்பா. சரோஜி வேண்டாம்டி, வாடி நீ தூரம் வாடி.
சாரிங்க, எங்க அம்மா ஏதோ தெரியாம பேசிட்டாங்க. இனிமேட்டு இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன். அவங்களுக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அடேய் அறிவு கெட்டவனே, உன்னை நான் இங்க எதுக்காக கூட்டிட்டு வந்தா நீ என்ன கேள்வி பண்ணிட்டு இருக்க? அவங்களோட மன்னிப்பு கேட்க சொன்னா உன்னைய? அவங்கள அதுக்கு பதிலா ரெண்டு அடி அடிச்சிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா நீ என்னடா மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க? நாம என்னடா தப்பு பண்ணோம்? தப்பு பண்ணது அவங்க. பாத்துக்குப்பா, இப்படியே உங்க அம்மா பேசுறதெல்லாம் பேசிவிட்டு இப்படியே பேசிட்டு கிடக்காங்க கடைசியில.
ஜம்மா முதல்ல நீ கிளம்பு, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஏய் ஏடா அஸ்வினே, நீ என்ன தெரிஞ்சுதான் பேசுறேடா? உண்மையா நீ எனக்கு தான் பொண்ணியா? பெத்த அம்மாவை இப்படி நாலு பேர் கிண்டல் பண்ணி அசிங்கம் பண்ணி பேசிட்டு கிடக்காங்க, நீ பாட்டுக்கு அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. உனக்கு உண்மையில என் மேல பாசமே கிடையாதா?
பாசெல்லாம் இருக்கு, ஆனா நீ பண்றதுதான் சரி கிடையாது. இப்படியே பண்ணிட்டு இருந்தா வைக்கி, அவங்க சொன்ன மாதிரி கடைசியில உன்னைய மென்டல் ஹாஸ்பிட்டல் தான் கூட்டு போய் சேர்ப்பேன் பாரு.
ஏ தம்பி, இப்ப சொன்னியே அதை செய்ய முதல்ல உன் அம்மா இங்க இருக்க வேண்டிய ஆள் இல்ல, மென்டல் ஹாஸ்பிடல்ல இருக்க வேண்டிய ஆளு. அங்கதான் அவளுக்கு ஏத்த தோஸ்துகளா கிடப்பாளுங்க. இங்க கடந்து எல்லாரும் உசுறு வாங்கிட்டு கிடக்காளுங்க. பெத்த அம்மாவை மென்டல் ஹாஸ்பிடல்ல சே பண்ண சொல்லிட்டலடா. பெத்த அம்மாவுக்கு நீ பைத்தியக்கார பட்டை கட்டிட்டல. ரொம்ப திட்டுடா, சந்தோஷம். மாமா என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி பேசிட்டு கிடக்கீங்க?
ஏய் வாயை முடிச்சிரு, இல்லாட்டி எங்க அம்மாவோட துணைக்கும் உன்னையும் சேர்த்து மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டுருவோம் பாத்துக்க. நீங்க ரெண்டு பேரும் கடந்து அங்கேயும் சாவுங்க. என் உசுரை எடுக்கிறீங்க எங்க வீட்டுல இருந்துகிட்டு. ஊர் வம்பு தெரு வம்புன்னு எல்லா வம்பையும் ஈத்துட்டு வந்து என் தலையில கட்டுக்க. நான் நிம்மதியாவே இருக்க கூடாது, அதுதானே உங்க எண்ணம். எங்கன்னா கெட்டு போங்க, என்ன எந்த பிரச்சனை உள்ளேயும் இழுக்காதீங்க. அப்படிதே நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்க வந்தா வாங்க, வராடி போங்க.
போடா போ, நான் எங்கேயாச்சும் போறேன். நான் உனக்கு நிம்மதி கொடுக்க மாட்டேன்றல, உனக்கு தொல்லையா இருக்கல்ல, நான் போறேன் எங்கேயாச்சும். எனக்கு ஒரு குளம் கொட்டைன்னு எதுவும் கிடைக்காமலே போயிடும். நான் போறேன் போ. அச்சே வா நம்ம போவோம். வேணாமா தாய், நான் எங்கேயாச்சும் போறேன். உன் புருஷனை கூட்டிட்டு நீ சந்தோஷமா இருப்போ. எல்லாரும் போங்க, என்னை விட்டுட்டு போங்க. சந்தோஷமாங்கடி. இப்ப உங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்குமே, வயிறு குளு குளுன்னு இருக்குமே. என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டீங்களே, என் குடும்ப சுக்குநூறா உடைஞ்சிச்சுல. நல்லா இருப்பீங்கடி நீங்க, எல்லாரும் நல்லா இருப்பீங்க, கவலையே படாதீங்க.
என்னது, நாங்க உங்க பிள்ளைய பிரிச்சுமா? இது நல்லா கதையா இருக்கு. நீ பண்றதெல்லாம் சரியில்லைன்னு உன் பிள்ளைங்க தெரியும். அதனாலதான் எங்கேயாவது போய் தொலைன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதை விட்டுட்டு எங்க கிட்ட சண்டை போட்டுருக்க. இதுக்கு காரணம் எங்க தான் சொல்லுவியா? முதல்ல அடுத்த காலி பண்ணி. வர வர இந்த இளிச்சக்கா சரியில்லை. உண்மையில அவங்களுக்கு மனசுதான் சரியில்லை போல இருக்கு. பைத்தியக்கார ஹாஸ்பிடல்ல கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் சரிப்பட்டு வருவாங்க. அக்கா நீ விட்டு தள்ளு, நாம மத்த வேலையை பாப்போம். எம்மா பயங்கர தலை வலிக்குமா சாமி. இன்னும் இங்க இருந்தா வை, கடைசியில நான் பைத்தியக்கார ஆயிடும் போல. முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போய் நான் நல்ல ஒரு சுட சுட ஒரு டீ வச்சு குடிச்சாதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும்பா. நான் கிளம்புறேன். எக்கா இரு, நாங்களும் வாரோம். என்ன கிழவி நீ போலியா? <laughs> சரோஜா, ராத்திரிக்கு நான் ஒத்தியில தானே கிடைக்கேன், எப்படி நான் சமைக்கிறது? இந்த பிரியாணி சோறு ஏதாவது மீதியா இருக்கான்னு பார்த்து ஒரு குண்டால போட்டு கூட எடுத்துட்டு போறேன். என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி இவங்களுக்கு சோத்தை போட்டுடணும்.